நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து கடல barfi தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு கடாயை வச்சுக்கலாம். நம்ம வந்து எவ்வளோ அளவுக்கு நமக்கு வந்து கடல barfi வேணுமோ, கடலை எடுத்து வச்சுக்கணுமோ அவ்வளோ அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் சேர்த்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா கரையட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து தீஞ்ச வாசனை வராது. லோ ஃப்ளேம்லேயே இருந்ததுன்னா நமக்கு வந்து கரெக்டாக பதம் பார்க்குறதும் கரெக்டாக இருக்கும். இது போல் நம்ம வந்து தண் எப்படி பதம் பார்க்குறது அப்படின்னா, ஒரு குட்டி கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து அதில் வந்து இருக்கிற பாகை எடுத்து அதில் விட்டோம்னாக்கா அது வந்து நம்ம கையில் எடுத்து பிடிக்கும்பொழுது கையில் ஒட்டாமலோ இல்லை குழ குழன்னு இல்லாமலோ புட்ட உடனே ரெண்டாக வரணும். அப்போ தான் வந்து கரெக்டான பதம் அப்படி சொல்கிறாங்க. ஓகே, நம்ம அப்படி செஞ்சால் தான் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு மொறு மொறுனும் குழ குழன்னு இல்லாமல் நல்லா வரும் barfi. ஓகே, இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து ஆற விடக்கூடாது பாகை. நமக்கு வந்து சூடாக இருக்கும்பொழுது நம்ம எவ்வளோ அளவுக்கு வெல்லம் எடுத்துருந்தோம்னா அவ்வளோ அளவுக்கு நம்ம வந்து கடலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆற விடக்கூடாது. சூடாக இருக்கும்பொழுதே அந்த பாத்திரத்துலேருந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்துடணும். வே அது அதை மாற்றுறதுக்காக நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் நமக்கு வந்து எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். அதோட வந்து ஷேப் வரும். அந்த அந்த சூடாக இருக்கும் பொழுதே பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கினா தான் நமக்கு வந்து சின்ன சின்ன பீசஸாகவும் கிடைக்கும். இல்லைனா வந்து நல்லா ஒட்டிட்டு கம்மு மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அதிலேருந்து வேறு ஒரு பாத்திரத்தில் நல்லா மாற்றிடலாம். அப்படியே விட்டுட்டோம்னா ஒட்டிட்டு வரவே வராது. இப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது மேலே நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டா ஷேப்புக்கு வந்துடும். நம்ம இதே போல் எல்லாத்தையும் சூடாக இருக்கும் பொழுதே தான் நம்ம வந்து செய்யணும். அதுக்குன்னு ரொம்ப சூடெலாம் இல்லை, கரெக்டான கை நமக்கு கையில் பிடிக்கிற அளவுக்கு சூடாக இருக்கும். ஓகே, இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்து அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு கத்தி ஒன்று எடுத்து கரெக்டான ஷேப்புக்காக நான் ஒரு பத்து பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஆறிட்டு ஆறிட்ட உடனேயே தான் நமக்கு வந்து அந்த பீசஸ் எல்லாமே வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஆறட்டும், கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். ஆற விட்டாச்சு. இப்போ எடுத்துடலாம். நம்ம வந்து கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஷேப்லேயே வந்திருக்கு. இப்போ வந்து நான் வந்து கரெக்டான ஷேப்புக்கு வரலை, இருந்தாலும் கரெக்டாக இருந்தது. சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுன்னு இருந்தது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து கடல பர்பிக்கு வந்து ஒன் இரண்டே ரெண்டு பொருட்கள் தான் தேவை. ஒன்று வெல்லம், ஒன்று கடலை, அவ்வளோதான். நம்ம வந்து இதை வச்சு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம வந்து வீட்டில் வந்து செஞ்சிடலாம் இனிப்பு. அவ்வளோ ஒரு சூப்பரான snacks இது. நம்ம வந்து வேறு எதுவுமே இதில் வந்து ஆட் பண்ண தேவையில்ல. உங்களுக்கு வாசனைக்காக வேணும்னா கொஞ்சமாக ஏலக்காயை நல்லா நசுக்கி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு கடல barfi. நம்ம இது போல் கையில் எடுத்து பிடும்பொழுது பாதியாக வரணும். கடலையே எப்படி உடச்சிட்டு வந்திருக்கு பாருங்கள், இப்படி தான் வரும். இதுதான் வந்து கரெக்டான பதம். நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், கையிலையும் பிடிக்காது.
அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு கடல barfi. ஓகே வியூவர்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் பார்ப்பேன் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.